உறவுகள் அனைவருக்கும் உங்கள் தமிழின் உற்சாகமான வணக்கங்கள். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது ஒரு மூன்றாம் வகுப்பு படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் என்னுடைய தோழி ஒருத்தி, அவங்க வீட்டில் அவங்க அப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டு அடிக்கடி அங்கேருந்து பல பொருட்கள் வாங்கிட்டு வந்து தரதுண்டு. அந்த பொருட்களை எல்லாம் என் தோழி, அவ பேரு ரமா, அடிக்கடி பள்ளிக்கூடம் கொண்டு வருவது வழக்கம். எங்ககிட்டெல்லாம் காமிப்பா. அவகிட்ட அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான அழகிய பொம்மைகள், குட்டி குட்டி ரப்பரில் பொம்மை இருக்கும், நிறைய வித்தியாசமான பென்சில் எல்லாம் கொண்டு வருவா. ஷார்ப்னர், ரப்பர், பென்சில் இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கும் பொழுது. அந்த சின்ன பருவத்தில் எங்களுக்கு அது பார்க்குறதே ஒரு வேடிக்கையாகவும் ஒரு மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடியதாகவும் இருக்கும். எல்லார்கிட்டையும் காமிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பா, அவளும் பெருமைப்பட்டுப்பா. பார்த்தியா என்கிட்ட இது இருக்குது, பார்த்தியா என்கிட்ட இது இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், இதெல்லாம் நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி. அப்போது ஒரு நாள் என்னாச்சு, அவள் வச்சிருந்த அந்த ரப்பரில் ஒரு ரப்பரை தெரியாமல் நான் எடுத்துட்டேன். அது சின்ன பருவம், சின்ன வயசு, தெரியாமல் அந்த ரப்பரை நான் எடுத்துட்டேன். எடுத்து என்னுடைய பாக்ஸில் வச்சுக்கிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த நாள் முடிஞ்சிடுச்சு. அப்புறம் அந்த ரப்பர் என்னோடதுங்கிற அந்த திருப்தியில், என்கிட்டயும் அந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அதை அப்படியே நான் வீட்டிலையே வச்சுட்டேன். ஏன்னா அடுத்த நாள் ஸ்கூலுக்கு கொண்டு போனால் நிச்சயமாக அவள் பார்த்துடுவா, அப்புறம் அது அவள் என்கிட்டேருந்து பிடுங்கிப்பா அப்படிங்கிறது. வேறு எந்த ஒரு தப்பான எண்ணமும் மனசில் இல்லை. எனக்கும் அதை போல் ஒரு பொருள் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த பொருளை நான் எடுத்து விட்டேன். அதை கொண்டு வந்து வீட்டில் பத்திரமா வச்சுக்கிட்டேன். ஒரு நாள் அம்மா பார்த்துட்டா. அம்மா பார்த்து, இது நம்ம வீட்டில் நான் வாங்கி தரலையே எப்படின்னு கேட்டால், இல்லைம்மா என் ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டேன். இதோடு அந்த பேச்சு வீட்டில் வந்து முடிஞ்சுது. அப்போது பள்ளிக்கூடம் போகும்பொழுது அவட்ட அது நிறைய இருந்ததுனால அது ஒன்று காணாமல் போனது அவளுக்கு தெரியல. ஆனாலும் ஏதோ ஒரு குற்ற உணர்வு என் மனசில் அப்படியே உறுத்திட்டே இருந்தது. ஐயோ, நம்ம அவகிட்டேருந்து கேட்டு வாங்கியிருந்துக்கலாமோ, இல்லை நம்ம கேட்டால் அவள் தராமல் போயிருப்பாளோ, இல்லை நம்ம எடுத்துட்டோங்கிற விஷயத்த அவளுக்கு சொல்லியிருக்கலாமோ. ஆனால் அவளுக்கு அது தொலைஞ்சா மாதிரியே ஒரு எண்ணம் கிடையாது. இப்போது என் அருகில் உள்ள இன்னொரு தோழி கிட்ட இந்த மன உறுத்தலை நான் சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலே நான் அவளுடைய ஒரு ரப்பரை எடுத்துட்டேன் தெரியுமா, என்கிட்ட வீட்டில் பத்திரமா வச்சிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டேன். இதை தெரிந்து கொண்ட அந்த தோழி என்ன சில நாட்கள் என்கிட்ட இருக்க பொருட்களை எல்லாம் கேட்பா, ஏ அதை எனக்கு கொஞ்சம் தரையா அப்படின்னு. ஏ இது எனக்கு வேணும்டி, நான் எழுதணும் அப்படின்னு சொன்னால், நீ ஞாபகம் இருக்கா அவளோட ரப்பரை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சியே, நான் அவட்ட சொல்லிடவா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஐயோ அவள் சொல்லிட்டான்னா என்ன ஆகும், மிஸ் என்ன அடிப்பாங்களோ, அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி அவள் வந்து அவங்க அவங்க என்ன திட்டுவாங்களோ அப்படின்னு பல்வேறு அச்சம், பல்வேறு பயத்தினால இந்த தோழி என்ன கேட்டாலும் அவட்ட நான் மறுப்பு தெரிவிக்காம கொடுத்துட்டேன். அப்பொழுது என் சிந்தைக்கு ஒரு உண்மை தோன்றியது. நான் யார்கிட்டேருந்து அந்த பொருளை எடுத்தேனோ அவட்ட நேரடியாக இந்த விஷயத்த சொல்லியிருந்தா எனக்கு இந்த மாதிரியான ஒரு அச்சம் தரக்கூடிய சூழ்நிலையோ என்னை பயப்பட வைக்கக்கூடிய ஒரு ஒரு நபரோ என் வாழ்க்கையில் இருந்திருக்க மாட்டார்கள் இல்லையா? இது சின்ன பிள்ளையிலே எனக்கு நடந்த ஒரு சம்பவம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும். ஏதோ ஒரு பொருளை எடுத்திருப்போம், இல்லை ஏதோ ஒரு ரகசியத்தை நாம் யாருக்குமே சொல்ல முடியாமல் நம்ம மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சி வச்சிருப்போம். எங்கேயாவது இதை கொட்டிட்டா கொஞ்சம் மனம் நிம்மதியாக இருக்குமேன்னு கூட நினைக்கலாம். அந்த மாதிரி சூழல்ல நம்மக்கிட்ட பழகிற யார்கிட்டயோ அந்த அளவுக்கு பரிச்சயம் இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் இவங்க கிட்ட சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்பி நாம் ஒரு உண்மையை சொல்ல போய் அந்த உண்மையை அவர்கள் ஆதாயமாக வைத்து கொண்டு நம்ம பிளாக்மெயில் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இன்றைக்கு பெண் பிள்ளைகள் பல்வேறு பாதிப்புகளுக்கு ஆளாவதற்கு இதுவும் ஒரு விதமான காரணம். யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க கிட்ட நாம எதுவும் பகிரக்கூடாது என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பகிர்றோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு மனசுக்கு வேதனையா இருக்கா? வீட்டில் உங்கள் பெத்தவங்க, அம்மா அப்பா அண்ணன் தங்கை, இந்த உறவை விட வேறு யாராலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனையோ தீர்வையோ இந்த மாதிரியான விஷயங்களில் தர முடியாது. இங்கே சொல்லும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் பாதுகாப்பும் ஒரு நல்ல தீர்வும் மன நிம்மதியும் கிடைக்கும் என்பதை முதல்ல நாம உணரணும். வெளியில தேவையில்லாம அனாவசியமா தெரியாத மனிதர்கள்கிட்ட நம்ம சில உண்மைகளை சொல்ல போய் அவங்க நம்மளை பிளாக்மெயில் பண்ணி அது மூலியமா பல பாலியல் தொல்லைகளோ இல்லை மன உளைச்சல்களோ நமக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் முதல்ல நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கான வேலி நம் குடும்பத்தில் உள்ள மனிதர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத தெளிவுபட தெரிந்து கொண்டு எந்த பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவர்களிடத்திலே மனம் விட்டு பேசுங்கள். அம்மா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னால் உங்ககிட்டேருந்து மறைக்க முடியல, இதுதான் எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க, நான் தப்பே பண்ணிட்டேன் அப்படின்னு நினைச்சாலும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு முதலில் அவர்களிடத்தில் சொல்லிவிடுங்கள். பள்ளிக்கூடத்தில் பெண் குழந்தைகளுக்கு ஏதாவது ஆசிரியரோ இல்லை மாணவனோ துன்புறுத்தல் செய்தால் அதையும் போய் தைரியமாக வெளிப்படையாக பெற்றவங்க கிட்ட சொல்லுங்க. அவர்களுக்கு தெரியும் என்ன செய்ய வேண்டும் என்று, எப்படி உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று. பெண் பிள்ளைகள் எதையுமே மூடி மறைக்காமல் வெளிப்படையாக பெற்றோரிடத்தில் சொல்லும் பொழுது சமுதாயத்தில் ஒரு சிறந்த மாற்றம் ஏற்படும். அங்கு பிரச்சனைகள் உடனுக்குடனாக தீர்வு காணப்படும். நாமளும் பாதுகாக்கப்படுவோம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு வாங்க தமிழோடு பேசுவோம்.